கிரந்தம் எழுதியிருக்காரு. ஸ்ரீ கிருஷ்ண மஞ்சூரி அப்படின்னு சொல்லி ஒரு கிரந்தம் எழுதியிருக்காரு. ரங்கநாதர் உள்ள கோயிலுக்கு போவோம். ராகவேந்திர சுவாமி உட்கார்ந்து இருந்த தூண் இன்னைக்கும் இருக்கு. அஷ்டாங்க அந்த விமானத்தை பார்த்து தரிசனம் பார்த்துக்கிட்டே கீழே உட்கார்ந்து கிருஷ்ணர் சம்மந்தப்பட்ட புனித ஒரு கிரந்தத்தை வந்து தொகுத்தாங்க. கிரந்தம்னா ஒரு நூல், அந்த நூலை தொகுத்தாங்க. அந்த இடம் இன்னைக்கு இருக்கு. ஸோ அங்கே தரிசனம் பார்ப்பாங்க, ரங்கநாதருக்கு சேவை பண்ணுவாங்க. இது வந்து காவேரி கரை. இப்போ நம்ம இருக்கிற இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 350 வருஷத்துக்கு முன்னாடி காவேரி கரை. இப்போ வந்து இது நிலப்பரப்பாக மாறிடுச்சு காவேரி கரை. இங்கே வந்து தீர்த்தம் ஆடுவாங்க. தீர்த்தம் ஆடிட்டு இங்கே ஒரு பெரிய அரச மரம் இருந்தது. அந்த அரச மரத்துக்கு கீழே சுவாமி வந்து தபஸ் பண்ணுவாங்க. யாரை நினைச்சு? ராமனை நினைச்சு தபஸ் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துக்கு மேலே உட்காந்து தபஸ் பண்ணிட்டு வர்ற பக்தர்களுக்கு கருணை பண்ணிட்டு திரும்ப ரங்கநாதர்கிட்ட போவாங்க. இப்படி ஒரு சாதுர்மசிய விரதம் இங்கே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. 3 மாதம் இங்கே தங்கியிருக்காங்க சுவாமி குருநாதர். அப்படி தங்கியிருந்த சூழல்ல இப்போ வந்து இந்த இடத்த விட்டுட்டு போக முடியாம சுவாமி வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இடத்து மேலே ஒரு லைன் பண்ணிருக்காங்க. அப்புறம் பிற்காலத்தில் சுவாமி வந்து இந்த யாத்திரையெல்லாம் முடிச்சுட்டு எல்லா பகுதியும் போயிட்டு மந்திராலயத்தில் போய் ஜீவசமாதி ஆயிட்டாங்க. 1671 சுவாமி வந்து ஜீவசமாதி டேட் வந்து 1071. அந்த 71 ஜீவசமாதி டேட் சுவாமிக்கு அப்புறம் வந்த சுவாமி தான் அவங்க. இது சமாதி மூல பிருந்தாவனம், யோகேந்திர தீர்த்தருடைய மூல பிருந்தாவனம். இந்த யோகேந்திர தீர்த்தர் யார் அப்படின்னு கேட்டா, ராகவேந்திர சுவாமிக்கு அக்கா ஒருத்தர் இருந்தாங்க. அவங்களுடைய குழந்தையோட பையன். அப்போ ராகவேந்திர சுவாமியோடைய பேரன், ராகவேந்திர சுவாமியோடைய நேரடி பேரன், வாரிசு பேரன், அக்கா சம்பந்தப்பட்ட வாரிசு பேரன். அந்த பேரனுக்கு சன்னியாச தீட்சை கொடுத்து, எதுக்கு தன்னுடைய சொந்த பேரனை சன்னியாசியா மாத்துனாங்க அப்படின்னு கேட்டா, இப்போ நான் கூட சொன்னேன், அமெரிக்கா உலகத்துல எல்லா நிலப்பரப்புலையும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பழைய அடையாளங்கள், பழைய அடையாளங்கள்னா அவங்களுடைய பூர்வீக வழிபாடுன்னு ஒரு வழிபாடு இருக்கும். அந்த வழிபாட்டையெல்லாம் மக்கள் மறந்து அவங்கள அடிமைப்படுத்த போன கிறிஸ்துவ மதமோ இல்லை இஸ்லாத்து மதத்துக்கோ அவங்க மதம் மாறி இன்னைக்கு அமெரிக்காவில் 90 விழுக்காடு கிறிஸ்துவம் தான். அவங்களுடைய பழமையான வழிபாடு, அந்த வழிபாடு பண்றது மக்களே கிடையாது. எல்லா நாட்டிலையும் அப்படித்தான். அப்போ அங்கெல்லாம் அந்த மக்கள் வந்து மாறி போனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, குரு பரம்பரை இல்லை. யாரும் இல்லை? குரு பரம்பரை இல்லை. குரு பரம்பரை இல்லாததுனால நம்மளுடைய பழமைகளை எடுத்து சொல்லலை, பழமைகளை எடுத்து சொல்லலை. நீங்க எந்த சூழ்நிலையும் மாறக்கூடாது, நம்ம வந்து ரொம்ப பாரம்பரியமானவங்க, நாம எப்படி வழிபாடு உள்ளவங்க, நமக்கு எவ்வளவு பெருமை இருக்கு அப்படி இந்த பெருமையெல்லாம் எடுத்து சொல்ல யாரும் இல்லை, குரு பரம்பரை இல்லை. ஸோ அப்படி ஒரு தர்மத்தை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக ராகவேந்திர சுவாமி தன்னுடைய சொந்த பேரனை என்ன பண்ணாங்க, சன்னியாச தீட்சை கொடுத்துட்டாங்க. சன்னியாச தீட்சை கொடுத்ததுக்கு அப்புறம் இவரை முதல் குரு, அவருடைய உடன் பிறந்த சகோதரர் அவருடைய தம்பியே அடுத்த சீடர், அவருக்கு சீடர், அவருடைய தம்பி. ஒரு குடும்பத்துல 3 சன்னியாசி. உங்க 3 பேருமே யாருக்காக அப்படின்னா நமக்காக. யாருக்காக? நமக்காக. சரி, இவர் வந்து ராகவேந்திர சுவாமியை நேர பார்த்திருக்கார். இப்ப நம்ம எல்லாம் சுவாமியை வந்து மானசீகமா தானே பார்க்கிறோம். சுவாமி அவர் எப்படி பார்த்திருக்காரு? நேர பார்த்திருக்கார். நேர பார்த்து உணவு கொடுத்திருக்கார், வஸ்திரத்தை வச்சிருக்கார். சுவாமிக்கு வந்து என்னென்ன சேவை பண்ண முடியுமோ அனைத்தும் சேவை பண்ணியிருக்கார் யோகீந்திர தீர்த்தர். ஸோ இந்த இடம் வந்து இது மூணுமே மூல பிருந்தாவனம். மூல பிருந்தாவனம்னா நம்ம குரு சமாதியானதுக்கு அப்புறம் அவங்கள அடக்கம் பண்ண இடம். அப்போ மூல பிருந்தாவனம் இது வந்து ரொம்ப விசேஷமான தலம் இந்த இடத்துல. சரி, இங்க எப்படி ராகவேந்திர சுவாமி வந்தாங்க? அப்போ சுவாமி வந்து மந்தாராலயத்துல வந்து ஜீவசமாதி ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு 100 வருஷத்துக்கு முன்னாடி வந்ததுதான் அந்த கோவில். 1914லயே 12 சொல்றாங்க. அப்ப சுவாமி எப்படி வந்தாங்கன்னா, இங்க ஒரு பெரிய அரச மரம் ஒன்று இருந்துச்சுன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த மரம். அப்போ ஒருத்தர் கனவுல போய் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து நான் வந்து ரங்கநாதர் யாத்திரை வரும்போது அந்த இடத்துல நான் போய் அமர்ந்தேன், எனக்கு ஸ்ரீரங்கத்துல எனக்கு ஒரு கோயில் வைங்க அப்படின்னு சொல்லி சுவாமி கனவுல போய் சொல்லியிருக்காங்க. சுவாமி நீங்க இருந்த இடம் எந்த இடம் எனக்கு தெரியலன்னு கேட்டா ஒரு அரச மரத்தை காமிச்சிருக்காங்க. அப்ப அந்த அரச மரத்துக்கு அடியிலே எனக்கு வைங்கன்னு சொன்னா அந்த அரச மரம் வந்து படர்ந்து இருந்துச்சாம், பெருசா இருந்துச்சாம். ஸோ அப்போ இதை எப்படி சுவாமி பண்றது அப்படின்னு கேட்கும்போது எல்லாம் நடக்கும்னு சொன்னோன்னா ஒரு வாரம் பார்த்தா அரச மரம் வந்து மேல இருந்து கொஞ்சம் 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 கொஞ்சமா பட்டு வர ஆரம்பிச்சிருச்சாம். அப்போ அந்த அரச மரத்தை நீக்கிட்டு தான் இந்த இடத்துல சுவாமிக்கு மிருதிய பிருந்தாவனம் வச்சிருக்காங்க. அந்த அரச மரத்து அடியிலே சுவாமி இருந்ததுனால அந்த இடத்துல வச்சிருக்காங்க. ஸோ அப்போ சொல்றாங்க, நான் வந்து அந்த இடத்துல வாழ்றேன், சுவாமி வந்து இந்த இடத்துல நான் இருப்பேன், என்னுடைய பக்தர்களுக்கு என்ன கேட்குறாங்களோ அதை நான் கொடுப்பேன்னு சுவாமி சொல்றாங்க. ஸோ இது இன்னும் ஸ்டோரி இருக்கு, நான் கொஞ்சம் சுருக்கமாக சொல்றேன். நான் கொஞ்சம் நேரம் இல்லாதனால சுருக்கமாக சொல்றேன். அதனால வந்து சுவாமி வந்து ராகவேந்திர சுவாமி தன்னுடைய சீடர்கள் பரம்பரையோட அவரும் இருந்து இங்க அனுகிரகம் பண்ணி நம்ம தேடி வரோம்ல, நமக்கும் வந்து என்ன சொல்றாங்க, அனுகிரகம் பண்ணி உங்களையும் நான் முன்னேற்றுவேன் அப்படின்னு சொல்லி சுவாமி வந்து இந்த இடத்துல இருக்காங்க. ஸ்ரீரங்கமோ திருச்சியோ வர்றவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க மத்திய பேருந்து, அதுல இருந்து வந்து சத்திர பேருந்து, அங்கிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு வண்டி இருக்கு. அப்படி வண்டி எடுத்து வந்தோம்னா இங்க சுவாமியும் பார்க்கலாம், ரங்கநாதரையும் பார்க்கலாம். பஸ்ஸில் வர்றவங்க வாய்ப்பு இருக்கிறவங்க இங்க வரலாம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இங்க திருச்சி வந்தீங்கன்னா சுவாமியை பார்க்கலாம். சுவாமியை நம்புனவங்களுக்கு ஒரு நாளும் கைவிட மாட்டார். அதே அளவுக்கு உங்களுடைய என்ன கோரிக்கையும் செஞ்சு கொடுப்பாங்க. குரு அவ்வளவு மகிமையானவங்க. குரு மேல நமக்கு வந்து நம்மளை தாண்டி நம்பிக்கை இருக்கணும். குரு மேல எப்படி நம்பிக்கை இருக்கணும்? நம்மளை தாண்டி எல்லாரும் வந்து ஒரு செல்ஃப் இருக்கும், நம்மளை தாண்டி என்ன அப்படின்னு. நம்மளை தாண்டி குரு மேல யார் ஒருத்தர் நம்பிக்கை வைக்கிறானோ அவனுக்கு வந்து இந்த வாழ்க்கை வந்து ரொம்ப யதார்த்தமா அமைஞ்சு போயிடும். என்ன கேட்டானோ கேட்டதெல்லாம் கிடைச்சிரும். ராமன் இருக்கான் சத்குருநாத் மகராஜுக்கு. அதே அளவுக்கு யோகீந்திர தீர்த்தர், உபேந்திர தீர்த்தர், இவங்க 3 பேருமே வந்து ரொம்ப பவர்ஃபுல், ரொம்ப பவர்ஃபுல். அதே மாதிரி வந்து மூல பிருந்தாவனம், மூல பிருந்தாவனம் நம்ம சொல்ல மூல பிருந்தாவனம். அப்ப இந்த இடத்துல வந்து நம்ம என்ன கோரிக்கை வச்சாலும் அது நமக்கு கிடைக்கும். ஆனா நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கங்க, நல்லது நடக்கும். ராமன் இருக்காங்க.